ஃபெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட திண்டிவனம் உள்ளிட்ட பகுதிகளை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று நேரில் பார்வையிட்டார். பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த அவர் வெள்ள மீட்புப் பணிகளில் தமிழக அரசு படுதோல்வி அடைந்திருப்பதாக குற்றம் சாட்டினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை வழங்கிய அவர் நிவாரணப் பணிகளை அரசு விரைவுபடுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட பல்வேறு பகுதிகளை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று நேரில் பார்வையிட்டார். வெள்ளம் சூழ்ந்துள்ள திண்டிவனம் புதிய பேருந்து நிலைய பகுதியை முதலில் பார்வையிட்ட அவர், ஏரியில் பேருந்து நிலையத்தை கட்டுவதுதான் இந்த வெள்ளத்துக்கு காரணம் என குற்றம் சாட்டினார். விழுப்புரம் பேருந்து நிலையம் உட்பட பல அரசு கட்டடங்கள் ஏரியில் கட்டப்பட்டதுதான் காரணம் என்றும் அவர் கூறினார். திண்டிவனம் பேருந்து நிலையத்தை ஏரியில் கட்டக்கூடாது என்று ஏற்கனவே பலமுறை பாமக வலியுறுத்தியதாகவும் அதையும் மீறி ஏரியில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்படுவதாக சாடினார். ஏரிகள், நீர்நிலைகள் தூர் வாரப்படவில்லை என்ற அவர், வடிகால் வசதிகளும் இல்லாததே வீதியே ஆறாக மாறியதற்கு காரணம் என கூறினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் போட்டேன், இது மாதிரி கட்டாதீங்க, இங்கே வெள்ளம் வரும், இது ஏரி வந்து முக்கியமானது, நம்ம பாதுகாக்கணும், வருகின்ற காலத்தில் கடுமையான பாதிப்பு வரும், இதெல்லாம் சொல்லியும் ஆட்சியாளர் வந்து கேட்கல. ஏன்னா அரசியல் கட்சிக்காரங்க வந்து மாற்றி மாற்றிக்கிட்டு அவங்க இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி இடத்த வாங்கி போட்டாங்க. இடத்த வாங்கி போட்டதுனால அவங்க வந்து எல்லாம் கூட்டாக சேர்ந்துக்கிட்டு இங்கே தான் பேருந்து நிலையம் கட்டணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஊழல், மிகப்பெரிய ஊழல். இது அவங்க சொந்த சுயநலத்திற்காக ஏரிக்குள்ள யாராவது கட்டுவாங்களா? எத்தனையோ தீர்ப்புகள், உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்புகள்லாம் இருக்கு, ஏரிக்குள்ள எதுவும் கட்டக்கூடாதுன்னு இருக்கு. ஆனாலும் அதை மீறி இந்த அரசியல்வாதிகள் அழுத்தத்தின் காரணத்தால இங்க புதிய பேருந்து நிலையத்தை இங்க ஏரிக்குள்ள கட்டி கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன நிலையில இருக்கும் பாருங்க. இப்போ பஸ் ஸ்டாண்டு, அங்க கலெக்டர் ஆபீஸ் எல்லாமே அங்க ஏரியில இருக்கு. அது எல்லாமே அஞ்சடி தண்ணியில இருக்கு, விழுப்புரத்துல இருக்கு. திருவள்ளூர் கலெக்டர் ஆபீஸ் ஏரியில தான் கட்டியிருக்கிறாங்க. ஏரிக்குள்ள கட்டுறது பைத்தியக்காரத்தனம். ஆனாலும் அதை நடைமுறைப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க இன்னும். அது இதுக்கு மேல என்ன வார்த்தையில சொல்றதுன்னு தெரியல எனக்கு. இது கண்டிக்கத்தக்கது. இதுக்கு நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்கணும். இந்த பேருந்து நிலையம் இங்க வரக்கூடாது, இது ஏரியாவே இருக்கணும்.
பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள அரசு முகாம்களில் அடிப்படை வசதிகள் இல்லை என்ற அவர் உடனடியாக அதனை சரி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஃபெஞ்சால் புயலால் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெய்திருப்பதாக கூறிய அவர், கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்திருப்பதாகவும் இது கடந்த முன்னூறு ஆண்டுகளில் இல்லாத மழை என்றும் கூறினார். இதேபோல தருமபுரி, கள்ளக்குறிச்சி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை கொட்டி தீர்த்திருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், துல்லியமாக வானிலையை துல்லியமாக கணித்து முன்கூட்டியே கூறினால்தான் மக்களும் அரசும் எச்சரிக்கையாக இருக்க முடியும் என்றார்.
குடிக்கிறது தண்ணி இல்லை, அங்கே எந்த இது வரைக்கும் எந்த அதிகாரியும் போகல. காரணம் என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சர் எங்கள் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறாரு, அதனால் நாங்கள் எல்லாம் அங்கே போக வேண்டியதாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசாங்கம், மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி கடைபிடிக்க வேண்டியது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். அதில் முக்கியமானதுன்னா வானிலை அறிவிப்புகள். வானிலை அறிவிப்புகள் வந்து துல்லியமாக இருக்கணும். அது இருந்தாதான் மக்களும் திட்டமிடலாம், அரசும் திட்டமிடலாம். வானிலை அறிவிப்பு ஏதோ பொத்தம் பொதுவா அங்க மழை பெய்யலாம், இங்க மழை வரலாம், இங்க பெய்ய பெய்ஞ்சாலும் பெய்யலாம், இங்க காற்று அடிக்கும் அப்படின்னு சொன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியாது. ஃபெயிலியர் ஆஃப் the government ஏன் சொல்றேன்னா, இவ்வளோ ஐம்பது சென்டிமீட்டர் மழை திருவண்ணாமலை பெய்ய போகுது, கடலூர்ல பெய்ய போகிறது, அல்ல விழுப்புரத்துல பெய்ய போகிறது, தருமபுரியில கிருஷ்ணகிரியில பெய்ய போகிறது என்று ஒரு முன்னெச்சரிக்கை சொல்லியிருக்கணும், மக்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். சொல்லலை, ஏன்னா அரசாங்கத்துக்கே தெரியல அது. இதுதான் ஃபெயிலியர் ஆஃப் the government. இது தெரிஞ்சாதானே மக்களும் தயார் நிலையில இருப்பாங்க, அதிகாரிகளும் தயார் நிலையில இருப்பாங்க.
இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்ட அவர் பாதிக்கப்பட்ட மக்களிடம் விவரங்களை கேட்டறிந்தார். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினார். பயிர் சேதத்துக்கு ஒரு ஏக்கர் நெல்லுக்கு நாற்பதாயிரம் ரூபாயும் வாழைக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாயும் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வட தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான மாவட்டங்கள் மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்து இடங்களிலும் மீட்புப் பணிகளை விரைவுபடுத்த வேண்டும். வெள்ளத்தில் மிதக்கும் விழுப்புரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் கூடுதல் மீட்புக் குழுக்களை அனுப்பி பணிகளை விரைவுபடுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் அன்புமணி வலியுறுத்தினார்.